வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து என்னை மகிழ்விக்கின்ற பெருமக்களாம் ரசிக பெருமக்களை மீண்டும் மீண்டும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம், வாழ்க்கையில் சிலர் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திடலாம் என்ற மனக்கோட்டை கட்டுகின்றனர். சிலர் தான் கட்டுவது செயல்படுவது சரியா என்று கூட யோசித்திடாமல் தொட்டிற்பழக்க வழக்க வழியே அப்படியே வாழ்ந்து விடுகின்றனர். அவர்களை என்ன செய்ய முடியும்? அனுபவம்தான் அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்ற ஒரு கதையின் தலைப்பு தான் வெறுங்கையுடன். Verungaiyudanaa தலைப்பு. சிந்திப்போமா? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். திருப்பூர் வேதாசலம் ஓர் எதிர்மறையான பழக்க வழக்கம் உடையவர். சிறந்த வாலிபன். எவ்வித முன் யோசனையும் செய்திடாமல் நடந்திடும் போக்கும் உடையவன். சிறுவயது முதல் ஏற்பட்ட தொட்டிற்பழக்கம் அது அவனை இன்றும் தம் 27 வயதிலும் விட்டு வைக்கவில்லை. மற்றவரை மகிழ வைக்கும் பழக்கமும் இவனுக்கு இல்லை, எதிர்பார்ப்பதும் இல்லை. எப்படி நடந்தால் தனக்கு மரியாதை கூடுதலாகும் என்பதை கூட சுயமாக சிந்திக்கும் அறிவு வளரவில்லை என்றே சொல்லலாம். நெருப்பு சுடும் என்பதை அறிவிக்க முயன்றால் கூட எவரேனும் முயன்றவரே தோற்றுப்போவார் அவனிடத்தில். காரணம், மற்றவர் சொல் பற்றியும் கவலைப்படாதவன். தன் மனம் போன போக்கில் வருவாய் மட்டும் கொண்டு வந்து ஈட்டி தன்னை ஓர் வாலிபனாக இன்று வரை வளர்த்து ஆளாக்கிய எடுத்து வளர்த்த அந்த 58 வயதுடைய விதவைத்தாயாம் வளர்ப்பு அன்னை பாக்கியத்துடன் அவள் சொல்படி கேட்டு தலையசைத்து நல்லது கெட்டது அறியாது திருமணம் ஆகும் வரையில் காலத்தை ஓட்டினான் என்றே சொல்ல வேண்டும். ஓரளவு புத்தியுடன், பாரம்பரிய புத்தியுடன் சம்பாதிக்கும் வித்தையாம் காரணத்தை மட்டும் தாய் வழி அறிந்து குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல் தன் மனதிற்கு மட்டும் கடிவாளம் போட்டு அன்னையின் ஆணையை அவளது பாசத்தின் வழி ஏற்று பாதுகாப்பால் குடும்பத்திற்கு உறுதுணையாகவும் விளங்கினான் என்பதும் மறுக்க முடியாத உண்மையே.
மற்றவர் போற்ற முழு மனிதனாக தானே சிந்திக்கும் திறனுடையவனாக எப்பொழுது மாறுவானோ என்ற கவலை மட்டும் வளர்ப்பு தாய்க்கு இருந்தது. உலகத்தில் இப்படித்தான் பலர் சிந்தித்து கொண்டிருக்கின்றனர். என்ன செய்வது? தாய் பாக்கியத்தம்மாள் அவன் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடுகின்ற போதும் அவன் மற்றவர் விரும்பும்படி நடந்திட அடிக்கடி தாய் கூறும் வார்த்தைகள் என்ன தெரியுமா? சொன்னா கேளுப்பா, சொன்னா கேளுப்பா என்பதே ஆகும். இதற்கு உடனே என்னத்த சொன்னா கேளுப்பா என்ற எதிர்மறை வாதமும் செய்திடுவான் சுயபுத்தியின்றி. சொல் புத்தியும் சுயபுத்தியும் எப்பொழுது அவனுக்கு வருமோ என்று இவனை பெறாத வயிறு கூட வளர்த்த தாய்ப்பாசத்தால் ஒவ்வொரு நாளும் ஏங்கியே தவித்து நின்றது. இவனை ஏமாற்றி பிழைக்கும் சுயநலவாதிகளின் தந்திர உத்திகள் பற்றியும் இப்படியும் நடக்குமா என்பதை கூட அறியாமல் வேதாசலம் எண்ணுவதும் அதை பற்றி யோசிப்பதும் கிடையாது. பாக்கியத்தம்மாளும் தனிமரமாய் விதவை என்பதால் நின்று அவனுக்கு நிழற் கொடுத்து வளர்த்ததால் தனது இறப்புக்கு பிற்பாடு உலகில் எவ்வாறு புரிந்து நடந்து வருபவளோடு வாழப்போகின்றானோ என்றும் மனம் நொந்து போனாள் தாய். உலகில் வேதாசலம் போன்றவர்கள் இன்றும் இப்படித்தான் இருக்கின்றனர் என்பதே உண்மை. ஒரு முறை தாய் வழியே ஆன மாமன் வீட்டிற்கு போயிருந்தான் வேதாசலம். அன்று மாமன் வீட்டில் பண்டிகை கொண்டாட்ட காலம். உறவினர் வீட்டுக்கு செல்லும்போது தாய் சொல்லாம் சொன்னா கேளுப்பா என்பதை அன்றும் மறந்து போய் விட்டான். தான் மட்டும் தனியே மாமன் வீட்டு செல்வதற்காக ஓர் கைப்பையுடன் தாயின் முன்பு நின்று சொல்லிவிட்டு மாமன் வீட்டிற்கு புறப்பட்டான் அன்று. தாயோ நினைத்து கொண்டாள், தான் சொல்லியபடி அவற்றையெல்லாம் வாங்கி கொண்டுதான் அந்த கைப்பையுடன் அவன் மாமன் வீட்டுக்கு செல்வதாக நினைத்தாள் வளர்ப்புத்தாய். ஆனால் அன்று அவன் கைப்பைக்குள் இருந்ததோ மாமன் வீட்டில் அன்று இரவு தங்கி வருவோம் என்ற நோக்குடன் புறப்பட்ட செயலே. அதற்குரிய அவனது உடை முதலாம் உடைமை பொருட்களே அந்த பையுள் திணிக்கப் பெற்றிருந்தது. ஆனால் அவன் செயல் அவனை மாமன் வீட்டில் தங்கவிடவில்லை அன்று இரவு. கதை ஓட்டத்தை காண்போம். காரணம் என்ன? அன்றைய நாள் மாமன் வீட்டினர் இவனை அன்புடன் வரவேற்க தவறவில்லை. இருக்கையில் அமர வைத்தனர் பண்பாட்டுடன்.
கொண்டு வந்த பொருள் அடங்கிய அந்த பையை வேதாசலம் பிரிக்காமல் அப்படியே தன் பக்கத்தில் வைத்திருந்தான். மாமன் வீட்டு குழந்தைகள் சிறிது நேரம் இவனை அருகில் வந்து உற்று பார்த்துவிட்டு எதனையோ இவனிடமிருந்து எதிர்பார்த்த பெற்றிட நினைத்த அந்த இளம் பிள்ளைகள் விரைவில் சலிப்பு அடைந்து அவன் முகத்தை கூட மீண்டும் நோக்காமல் தோட்டத்திற்கு விளையாடச் சென்று விட்டனர் வெறுங்கையுடன். மாமனும் மாமியும் இவனை கண்டுகொள்ளாமல் பண்டிகை வேறு வேலையாக இயல்பாய் அதில் மனதை செலுத்தி இருந்தமையால் வெளியே சென்று விட்டனர். தன்னிடம் யாரும் சிரித்து பேசி அன்று மகிழவில்லையே என்று அப்பொழுதுதான் வாழ்வில் முதல் முறையாக ஏங்கினான் வேதாசலம். பின்பு அப்பொழுது அரை மணி நேரத்திற்கு பிறகு உறவினர் சிலர் அவ்விடத்துக்கு வந்திருந்தனர். அவர்கள் வரும்பொழுதே இவர்களிடத்து கிடைக்காத பண்டிகை பொருட்கள் மற்றும் பலகார இனிப்பு வகைகள், பூ பழ வகைகள் யாவற்றையும் மரியாதை நிமித்தமாய் வாங்கி வந்த அந்த உறவினர்கள் அவன் மாமன் வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் அதை அவன் எதிரிலேயே கொடுத்து மகிழ்ந்ததை உற்று கவனித்த வேதாசலம் வியர்த்து போனதுடன் கையால் ஆகாத தனது கஞ்சத்தன்மையை நினைத்து பார்த்து அவ்வீட்டினர் எல்லார் முகத்தையும் பார்க்க முடியாமல் வெட்கப்பட்டே அமர்ந்திருந்தான். ஒன்றும் பேசிடாமல். நிசப்தம் நிலவியது அவனிடத்தில். தோட்டத்து பக்கம் போயிருந்த அந்த குழந்தைகளை அழைத்து வந்திருந்தவர்கள் கையில் சில விளையாட்டுப் பொருள்களை, இனிப்பு வகைகளை குழந்தைகளிடம் கொடுத்து அரவணைத்து முத்தம் கொடுத்து மகிழ்ந்தனர் வந்திருந்த உறவினர்கள். அப்போது கருப்பஞ்சாற்றை மொய்க்கும் ஈக்கள் போல அந்த குழந்தைகள் காணப்பட்டனர் அவன் பார்வைக்கு மட்டும். அப்போது அந்த ஈக்களாம் குழந்தைகள் கூட இவன் பக்கம் வந்து வட்டமிடவே இல்லை என்பதே உண்மை. அப்போது வேதாசலத்தின் வளர்ப்புத்தாய் பாக்கியம் அடிக்கடி சொல்லி புரிய வைக்கும் சொன்னா கேளுப்பா என்ற உபதேசம் மட்டும் அவனை திக்குமுக்காடச் செய்தது. என்ன அந்த உபதேசம் என்பதையும் தற்போது இந்த செயல்களால் நடவடிக்கையால் புரிந்து கொண்டு நினைத்து வேதனைப்பட்டான். எவர் வீட்டுக்கும் போகும்போதும் சரி, வெறுங்கையுடன் போனால் வெறும் பயல், கஞ்சன் என்ற பெயரே ஏற்பட்டுவிடும். யாவரும் இவனை கையால் ஆகாதவன் என்றே கருதுவர் என்று அடிக்கடி உபதேசம் செய்திடும் தாயின் பரிதவிப்பை ஏளனம் முன்பு செய்ததை எண்ணி எண்ணி மாமன் வீட்டில் கேவலப்பட்டு நின்றான். இப்படித்தான் உலகில் பலர் கேவலப்பட்டு நிற்கின்றனர் பெற்றோர்களின் சொல் பேச்சு கேட்காமல். போகட்டும். அன்று மதிய சாப்பாட்டு வேளையில் வேதாசலம் சரியாக உண்ணாமல் அவனது குற்ற உணர்வு பெருக்கால் தொண்டையை அடைக்க உப்புக்கு மட்டும் அமர்ந்து அன்று இரவு தான் நினைத்தபடி மாமன் வீட்டில் தங்கிடாமல் விடைபெற்றிட நினைத்தவன் உரிமையோடு மகிழ்வுடன் சொல்லி புறப்பட தடுமாறினான். குறிப்பறிந்த அவனது மாமன் மாமியர், என்னப்பா என்ன தயக்கம், ஏதோ யோசிக்கின்றாயே, புறப்பட்டு விட்டாய் போல் தெரிகிறது என்றவுடன் ஆமாம் என்பது போல் தலையாட்டி புறப்பட தயாரான அவனை அவனது மாமி பூங்காவனம் சற்று நில்லப்பா இருப்பா என்றவள் அவன் கையில் சில பொருட்கள் அடங்கிய பெரிய பெரிய பை ஒன்றினை கொடுத்து, இது எங்கள் வீட்டு மரியாதை. எங்கள் வீட்டிற்கு வந்தவர்களை நாங்கள் வெறுங்கையுடன் என்றும் அனுப்பும் பழக்கம் எங்களுக்கு இல்லை. சொன்னா கேளுப்பா, என்ன யோசிக்கிறாய்? இதை தயவு செய்து புரிந்து எடுத்துக்கொண்டு நான் தந்ததாக உன் வீட்டுக்கு கொண்டு சென்று உன் தாய்க்கு கொடப்பா என்ற உடன் தாய் சொன்னா கேளுப்பா என்ற வார்த்தையும் மீண்டும் இப்பொழுது பூங்காவனம் வழி வந்தமையால் சற்று யோசித்தவன் உலக வழக்க மரியாதையை புரிந்து கொண்டான். அவர்கள் சொன்ன என்ன சொன்னா கேளுப்பா என்ற வார்த்தையை கூட தன் தாயிடம் சொல்லிய போது இவர்களிடம் திரும்பி கேட்க நினைக்காமல் அவள் தாயிடம் முன்பு சொல்லியது போல் என்ன சொன்னா கேளுப்பா என்பதை இவர்களிடம் திருப்பி கேட்க நினைக்காமல் புத்தி வந்து பெரியோர் சொல்லை தட்டக்கூடாது, முந்தைய சில பழக்க வழக்கங்களையும் இனி மறக்கக்கூடாது என்ற உணர்வு தனக்குள் மேம்பட்டிட வெறுங்கையுடன் மாமன் வீட்டிலிருந்து புறப்படாமல் மன நிறைவோடு அதை பெற்றுக்கொண்டு திருப்பூர் வளர்ப்புத்தாய் பாக்கியத்தம்மாள் வீட்டிற்கு சென்றிட ஆயுத்தமானான். இறக்கப் போனாலும் சிறக்கப்போ என்பதை எவரும் உலகத்தவர் மறந்திடல் கூடாது. மேலும் சொந்த வீட்டிற்கு கூட வெளியில் சென்று எவரும் மீளும்போது வந்திடும்போது தங்கள் வீட்டிற்கு தேவையான சிலவற்றை மறவாமல் வாங்கிச் செல்வதையும் வழக்கமாக்கி கொண்டால் பற்றாக்குறையை தவிர்த்து மன நிறைவோடு வாழலாம் அல்லவா? எனவே இக்கதை வழி அறிவது எவரும் வாழ்வில் வெறுங்கையுடன் செல்வதை வருவதை தவிர்த்தால் வெறுப்பு உணர்வுகளுக்கு ஆளாக மாட்டோம் அல்லவா என்பதே கதையாசிரியரின் நோக்கம்.
யாவரையும் மகிழ்வித்து வாழ்வோம். வணக்கம்.